திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய முதலாம் திருமுறை. நோய் நீக்கம் பெற்று நலமுடன் வாழவும், நல்லவராகவும் வல்லவராகவும் வாழ்வதுடன் தலைமை பண்பு மிக்க தன்மையை பெறவும் ஓத வேண்டிய அற்புதமான பதிகம் திருத்தில்லை. பாடல் 7. அலையார் புனல் சூடி ஆகத்தொரு பாகம் மலையான் மகளோடு மகிழ்ந்தான் உலகேத்த சிலையால் எயிலைதான் சிற்றம்பலம் தன்னை தலையால் வணங்குவார் தலையானார்களே. பாடலின் பொருள்: அலைகள் வீசும் கங்கை நதியை முடியில் சூடி தன் திருமேனியில் ஒரு பாகமாக மலையரையன் மகளாகிய பார்வதி தேவியோடு மகிழ்ந்திருப்பவனும் உலகம் போற்ற பேருமலையாகிய வில்லால் முப்புறங்களை எய்து அழித்தவனுமாகிய திருச்சிற்றம்பலத்து பெருமானை தலை தாழ்த்தி வணங்குவார் தலைமை தன்மையோடு விளங்குவார்கள் என்பதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.